Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்பவே பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாச்சும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ரிலாக்ஸிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? எஸ், அதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. வாங்க டேரெக்டாக ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு யாராலையும் வாழ முடியறது இல்லைங்க. எல்லாருக்குள்ளேயும் நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறையவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நோய்கள்ல இருந்து எப்படி விடுபடுறது, எப்படி நம்ம வந்து ஆக்டிவா ஹெல்தியா இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனம் தான். ஸோ அந்த யோகாசனத்தை எப்படி இவங்க சொல்லித் தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை, உதான வாயு முத்திரை வந்து பார்க்க போகிறோம். நம்மளோட உடம்புல வந்து பஞ்ச பிராணாஸ் வந்து இருக்குது, உப பிராணாசம் வந்து இருக்குது. பஞ்ச பிராணால வந்து அபானா, உதானா, வியானா, சமானா, அபானா எல்லாம் சொல்லிட்டு அஞ்சு பிராணாஸ் இருக்குது. அதில் வந்து இப்போ வந்து உதானா பிராணா வந்து பற்றி பார்க்க போகிறோம். உதான வாயு முத்திரை வந்து பார்க்க போகிறோம். அது ஃபஸ்ட்டு எப்படி பண்ணுறது வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அதோட பலன்கள்லாம் வந்து பார்த்துடலாம். இப்போ வந்து கைகள் எப்படி வச்சுக்கோங்க. இந்த இந்த நாலு விரலும் சுண்டு விரல் தவிர மற்ற எல்லா விரல்களுமே வந்து இப்படி சேர்த்து வச்சிடணும். கட்டை விரலோட நுனியில் வந்து இந்த மூணுமே வந்து சேர்த்து வச்சிடணும். சுண்டு விரல் மட்டும் நல்லா நீட்டி வச்சிருங்க. தம் ஃபிங்கரில் கரெக்டாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம மடி மேலே வந்து வைக்க போகிறோம். இல்லை சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கைகளில் வந்து நம்ம வந்து பஞ்சபூதாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம். பஞ்சபூதாஸில் வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாமே இருக்கிறது. இப்போ இதில் வந்து நம்ம என்ன எந்தெந்த விரலை வந்து நம்ம மூடினோம், இது வந்து நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம் இதெல்லாம் வந்து சேர்த்து வச்சு நம்ம பண்ணோம். இதனால பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதான வாயு முத்திரை பண்ணுறதுனால வந்து நம்மளோட இந்த தொண்டை பகுதிக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதாவது இப்போ வந்து தைராய்டு இருக்குது, பேரா தைராய்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. தைராய்டில் வந்து ஹைப்பர் தைராய்டு, அதை ஹைப்போ தைராய்டிசம் அந்த மாதிரி வந்து நிறைய ப்ராப்ளம் வரும். அது வந்து கழுத்து வந்து அந்த அந்த ஓக்கல் கார்டில் வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்கும். அதில் அதில் சுரக்கக்கூடிய வந்து T T three, T four hormones அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து சமநிலையில் இல்லாமல் ஒன்றும் ஏற்று மாந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒன்று அதிகமாக இருக்கும், இல்லைன்னா கம்மியாக இருக்கும். எப்பயுமே வந்து எல்லா ஹார்மோன்ஸும் வந்து கரெக்டாக சமநிலையில் இருக்கணும். இப்போ அந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸ்க்குலாம் வந்து இந்த முத்திரை வந்து ரொம்ப நல்லாவே வந்து யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குரல் வளர்ச்சி, இப்போ வந்து சில பேருக்கு வந்து குரல் உடையலன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் வந்து பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வளர வளர வந்தாங்க அவங்களுக்கு வந்து குரல் உடையும். ஆண் பிள்ளைங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து குரல் வந்து உடையும். சில பேருக்கு ரொம்ப வயசு ஆக ஆக ஒரு பது ஒரு பதினெட்டு வயசு ஆனாலுமே அந்த குரல் உடையலைன்னு சொல்லுவாங்க. அதனால அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தொண்டையிலேருந்து வோக்கல் கார்டில் இருக்க அந்த ஹார்மோன்ஸ் வந்து சரியாக வந்து செக்ரீட் ஆகலை, இதில் இம்பேலன்ஸில் இருக்கனால தான் இந்த மாதிரி வருது. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி முத்திரை அவங்களுக்கு வந்து நல்லா யூஸ் ஆகும். பேச்சாளர்கள் அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே வந்து இது ரொம்ப நல்லது. இந்த பிராணா வந்து கரெக்டாக ஃப்ளோ ஆகும். பா பிராணானா அந்த மூச்சு மூச்சு வந்து கரெக்டாக அது ஃப்ளோவாக ஃப்ளோ ஆச்சுன்னா அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே வராது. நம்மளோட அந்த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் சொல்லுவாங்கள்ல, இந்த லங்ஸுக்கு சம்மந்தப்பட்டமான பிரச்சனைகள், தொண்டை சம்மந்தமான பிரச்சனைகள், இந்த மூக்கில் வர அந்த பிரச்சனைகள், அதாவது வந்து ரன்னிங் நோஸ் இருக்கிறது, அதுக்கப்புறம் சைனஸு, ப்ரீசிங் ப்ராப்ளமு, இந்த இடத்துல வந்து அப்படியே மியூக்கஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்படியே வந்து வீங்கிடும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மியூக்கஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து இது கரெக்டாக வந்து வெளியேற்றி இது கொடுத்துரும். நம்மளோட உடலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து குண்டலினி சக்தி வந்து ஒன்று இருக்கும். அதாவது வந்து அந்த கீழே இருந்து அப்படியே வந்து ஒவ்வொரு சக்கரை வழியாகவும் ஒவ்வொரு இது வழியாகவும் மேலே வந்து அப்படியே வரும். அது மாதிரி மேலே வந்தால் தான் அவங்க வந்து ஸ்பிரிச்சுவல் பர்சனாக வந்து அடையிற மாதிரின்னு சொல்லிட்டு அர்த்தம். ரொம்ப நம்ம ஸ்பிரிச்சுவலாகவும் வந்து போக தேவையில்லை. ஓரளவுக்கு வந்து நமக்கு அந்த சக்கரங்கள்லாம் கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணணும். இப்போ அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மள இங்கே ஆக்னேய சக்கரா, மார்பு கிட்ட பார்த்திங்கன்னா இது அனாஹாட்டா சக்கரா, இங்கே வந்து விஷுதி சக்கரா, தொண்டையில் வந்து இந்த விஷுதி சக்கரா வரும், இங்கே ஆக்னேய சக்கரா வரும், இங்கே வந்து சகசார சக்கரா வரும். இந்த இடத்துக்கூடியே இருக்கிறதுல வந்து அந்த பிராணை வந்து கரெக்டாக வந்து ஃப்ளோ ஆகும். இங்கே நம்ம நெஞ்சக்குழியிலேருந்து அப்படியே வந்து ஃபுல்லாக க நம்மளோட பிரெயின் வரைக்குமே வந்து அந்த பிராணா கரெக்டாக ஃப்ளோ ஆகும். அப்படி பா அதனால தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆஸ்துமா பிரச்சனைகள் சொல்லி தொண்டை தொண்டை பிரச்சனை இருந்தாலும் சரி, அப்புறம் இந்த தலையில் இருக்கிற பிரச்சனைகள், பிரெயினில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே வந்து கரெக்டாக போகும். அந்த பிராணம் கரெக்டாக ஃப்ளோ ஆகிறதுக்காக வந்து நம்ம இந்த முத்திரையை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். உத்தானா வாயு முத்திரை இதுக்கு பேர். இன்னும் ஒரு முறை வந்து நம்ம இதை செஞ்சிடலாம். கைகள் இப்படி வச்சுட்டு இந்த மூன்று விரல் கட்டை விரலோட நுனியில் சேர்த்து வச்சிடலாம். சுண்டு விரலை மட்டும் தனியாக அப்படி நீட்டி வச்சிடலாம். கண்களை மூடிக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரையை வந்து கண்டிப்பாக வந்து நாற்பத்தைந்து நிமிடங்கள் வந்து செய்யணும். ஒரு சில முத்திரைகள்லாம் பார்த்தா பதினஞ்சு நிமிஷம் செஞ்சாலே போதும். இந்த முத்திரையை வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அதை அப்படியே நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி வந்து செஞ்சுக்கலாம். காலையில் பதினஞ்சு, அப்புறம் மத்தியானம், அப்புறம் ஈவினிங், அந்த மாதிரி பதினஞ்சு பதினஞ்சாக வந்து நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் ட்ராவலிங் ரொம்ப தூரம் நம்ம ட்ராவலிங் பண்ணிட்டு இருக்கேன் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரே டைமில் வந்து நீங்கள் நாற்பத்தஞ்சு நிமிஷமாக வச்சுக்கலாம். அட்லீஸ்ட் வந்து ஒரு முப்பது நிமிடமாவது கண்டிப்பாக வந்து இந்த முத்திரை இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து முழுமையான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த முத்திரை எல்லாருமே வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். நம்ம மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை.
மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். English ல பேசணும் அப்படிங்கிற ஒரு கனவு எல்லாருக்குள்ளேயும் நிச்சயமா இருக்குங்க. ஆனா அதை எப்படி கத்துக்கிறது, யாரை அப்ரோச் பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்போம். நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே பிகினர்ஸ்க்கு ஈஸியா இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்கலான்றதை பார்க்கலாம். இன்னைக்கு உங்களுக்காக என்னென்ன வேர்ப் ஃபார்ம்ஸ், எப்படி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலான்றதை கொண்டு வந்திருக்கேன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னது ரீகாலேஷன் இல்லையா, நினைவூட்டல் அப்படிங்கிறது. ஸோ சின்ன சின்ன ரீகாலேஷன் எப்படி நம்ம முன்னாடி என்ன பார்த்தோங்கிறது ஒரு சின்னதாக ஞாபகப்படுத்தி பார்த்துக்கலாம். நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கும் போது என்னது, முடிஞ்ச ஒரு விஷயம், அதுவும் கரெக்டா பர்ஃபெக்டா முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி கம்யூனிகேட் பண்ணலாம். பர்ஃபெக்ட்னும் போது என்னது, திருத்தம் கூடாது இல்லையா? ஸோ திருத்தம் இல்லாத ஒரு விஷயத்த எப்படி கரெக்டா கம்யூனிகேட் பண்ணலாம், அதையும் பாசிட்டிவ்ல எப்படி சொல்லலாம், நெகட்டிவ்ல எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் இது ரெண்டுமே வச்சு ஃப்ரேம் பண்ணும்போது தான் ஸோ இங்கே இப்படி சொல்லலாம், இங்கே இப்படி சொல்லக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ இப்படி இருக்கிற சென்டென்ஸ் கூட நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், ஆக்ஷன் வார்த்தைகள், அதாவது செயல் வார்த்தைகள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த செயல் வார்த்தைகளுமே V one, V two, V three, verb one, verb two, verb three அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு பிரிச்சு பார்த்துட்டு இருக்கோம். அப்போ வேர்ப் ஒன் என்னும் போது நிகழ்காலம், அதாவது ப்ரெசென்ட்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்றது. வேர்ப் டூ அப்படிங்கும் போது என்னது, முடிஞ்ச ஒரு விஷயம் இல்லையா, இறந்த காலம். வேர்ப் த்ரீல வரும்போது அந்த இறந்த காலத்தை எப்படி வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணி பார்ட்டிசிபிள் பண்ணி எப்படி சொல்லலாம் அப்படின்றதையும் பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கக்கூடியதுல இன்னைக்கு நான் ஒரு வேர்ப் ஃபார்ம் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். அந்த வேர்ப் ஃபார்ம் என்ன, அதை எப்படி பயன்படுத்தலான்றதை பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதில் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறது நெகட்டிவ் ஃபார்ம் இல்லையா? ஸோ இந்த நெகட்டிவ் ஃபார்ம்ஸ், பாசிட்டிவ் ஃபார்ம்ஸ் யாராக இருந்தாலும் நமக்கு யார் வேணும் சென்டென்ஸ் எழுதுறதுக்கு, வேர்ப் ஃபார்ம் வேணும் இல்லையா? So verb form V one, V two, V three. So V one stands யார் குறிக்கும், ப்ரெசன்ட் இல்லையா? ஸோ அப்போ இன்னைக்கு நான் உங்களுக்கு வச்சிருக்கக்கூடிய we one form என்ன அப்படின்னா ஹிட் அப்படிங்கிறது தான். ஸோ we டூங்கிறது பாஸ்ட்டை குறிக்கும், வி த்ரீங்கிறது பாஸ்ட் பார்ட்டிசிபிளை இண்டிகேட் பண்ணும். இன்னைக்கு நான் வச்சிருக்க verb form hit V one அப்படிங்கிறது. இந்த ஹிட்டுங்கிற வார்த்தை எல்லாருமே அதிகமாக அந்த டிவில எல்லாம் கேட் கேள்விப்பட்டிருப்போம். அதாவது இந்த மஸ்கிட்டோஸ், காக்ரோச் எல்லாம் வந்து நான் என்ன பண்ணுவோம்னா அந்த ஹிட் அடிச்சு வந்து அதை வெளியில அவுட்லெட் பண்றதுன்னு பார்த்துருப்போம். ஸோ அப்போ இந்த ஹிட் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு ஒருத்தரவங்களை தாக்குறது. அது to be a living being or non living being, அதாவது உயிருள்ள பொருட்கள், உயிரில்லா பொருட்கள், சம்திங். நம்ம பால் விளையாடணும்னா கூட என்ன பண்ணுவோம், காலால எட்டி உதச்சி விடுவோம் இல்லையா? ஸோ அது வந்து ஹிட் த பால் அப்படிங்கிற மாதிரி. அப்ப ஹிட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தாக்கியது அப்படிங்கிறது தான். இதை வந்து செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபார்ம்ல எப்படி சொல்றாங்க அப்படின்னா அதே தான் சொல்லுவாங்க, ஹிட் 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 தான். இதுல சேஞ்சஸ் கிடையாது. இதை வந்து ஹிட்டு, ஹிட்டர்ட், ஹிட்டர்ட் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஹிட்டுனாலே தாக்கியது தான். அது செகண்ட் ஃபார்ம்லயும் அப்படிதான் சொல்லுவாங்க, தேர்ட் ஃபார்ம்லயும் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப ஹிட்டுங்கிற மூணு விஷயமே என்னது, தாக்கியது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்றோம். ஸோ இப்போ இதை எப்படி நம்ம சென்டென்ஸ்ல எழுதலாம்னு பார்க்கலாம். ஸோ சென்டென்ஸ் எழுதுறதுக்கு நமக்கு யார் வேணும், சப்ஜெக்ட் வேணும் இல்லையா?
ஸோ என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்கு? ஐ, we, you இருக்கு. அது மட்டும் இல்லாம he, she இருக்காங்க, they, and இவங்களோட நம்ம இன்னொருத்தர் யார் எடுக்கலாம்? இட்டுங்கிறதையும் எடுக்கலாம். ஸோ நான் ஏற்கனவே ஒரு கிளாஸ்ல லேப்டாப் அப்படிங்கிறத வச்சு சொல்லி கொடுத்தேன் இட்டுங்கிறத. இப்போ அதே போல இன்னைக்கு இட்டு வச்சிருக்கேன். அதை எதை வச்சு நம்ம சொல்லித்தரேன்றதை பார்ப்போம். ஸோ சப்ஜெக்ட் இருக்கு. பாஸ்ட் பர்ஃபெக்டோடைய ரூல் என்னது? ஏவி இல்லையா? ஏவி என்ன தராரு? ஹேடுங்கிறத கொடுக்குறாரு. ஸோ எக்ஸ்க்ளூசிவாக நம்ம என்ன பார்க்குறோம்? நெகட்டிவ் பார்க்குறோம். அப்போ நெகட்டிவ்னும் போது என்ன வரும்? நாட் அப்படிங்கிறது இங்கே கொடுப்பாங்க. ஸோ நெகட்டிவ் ஆட் ஆயிருக்கு. அண்ட் then after negative யார் வருவாங்க? We three வருவாங்க. ஆஃப்டர் நெகட்டிவ் வந்து we three என்ன கொடுப்பாங்க? பிபி, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. இப்போ நமக்கு ஒரு ரூல் வந்து பர்ஃபெக்டாக ஃப்ரேம் ஆயிடுச்சு இல்லையா? ஒரு சப்ஜெக்ட் அண்ட் ஏபி வந்து ஹேட், நெகட்டிவ் வந்து not, we three வந்து என்னது? பிபி, பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ங்கிறது பர்ஃபெக்டாக ஃப்ரேம் ஆயிருக்கு. ஸோ இப்போ இதை வச்சு நம்ம சென்டென்ஸ் எழுதுவோம். எக்ஸாம்பிள் என்ன எழுதலாம்? நான் உங்களுக்கு இட்டு கொடுத்துருக்கேன் இல்லையா? இப்போ இந்த இட்டுங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இட்டுங்கிறது எதை குறிக்கும்னு சொல்லியிருக்கேன். இந்த லேப்டாப்ன்ற ஒரு ஸ்டோரி எடுக்கும் போது சொன்னேன், இட்டுங்கிறது இண்டிகேட்ஸ் the object அப்படின்னு, அதாவது திங்ஸ், பொருட்களை குறிக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அப்போ இந்த இட்டை வந்து என்ன பண்ண மாட்டாங்க? கேர்ள் அ பாய்ன்றதை கூட சேர்க்க மாட்டாங்க. இப்போ நான் இந்த இட் வச்சு நான் என்ன எடுக்கிறேன் அப்படின்னா த பால் அப்படிங்கிறத எடுக்கிறேன். இப்போ த பால், பாலுங்கிறது என்னது? ஒரு ஆப்ஜெக்ட் இல்லையா? அது வந்து பேசாது, எதுவும் ரியாக்ட் பண்ணாது. ஸோ the பால் அப்படின்னு இருக்கு. The rule வந்து என்னது? ஹேட், நெகட்டிவ்ன்றதுனால not. So the ball had not அப்படிங்கிறது ஓகே. தேர்ட் ஃபார்ம் என்னது? Hit. So the ball had not hit. Okay, ball வந்து என்ன ஆகலை? தாக்கலை அப்படிங்கிறது இருக்கு. ஓகே, எப்படி தாக்கவில்லை அப்படிங்கிறது, எங்க தாக்கவில்லை அப்படிங்கிறது நீங்க ஃபில் பண்ண நினைச்சீங்கன்னா எழுதிக்கலாம். The ball had not hit the house. Ball வந்து என்ன பண்ணல? வீட்டை வந்து தாக்கல, ஹவுஸை வந்து தாக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி தான். அப்ப என்ன சொல்லலாம்? த பால் அப்படிங்கிற போது பந்து இல்லையா? பாலுங்கிறது நம்ம தமிழ்ல என்ன சொன்னோம்? பந்து. ஸோ அப்ப அதை வந்து எடுத்து எழுதும் போது பந்து ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் எடுத்து, அதாவது நம்ம சப்ஜெக்ட் ரோல்ல இருக்கக்கூடிய இந்த இட்டுங்கிறத எடுத்து எழுதியாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்? லாஸ்ட்ல இருக்கிறத கொண்டு வரணும். அப்ப பந்து வீட்டை, ஹவுஸ் இல்லையா? ஸோ அப்ப வீட்டை என்ன பண்ணல? வீட்டை ஹேட் not hit, hit பண்ணவே இல்லை. ஹிட்னா என்ன சொன்னோம்? தாக்கியதுன்னு சொன்னோம். ஹேட் நாட்டுங்கும் போது இல்லை இல்லையா? அப்ப வீட்டை தாக்கவில்லை. அப்போ பந்து வந்து வீட்டை தாக்கவில்லை. ப- பந்து என்ன ஆகல? வீட்டு மேல படல அப்படிங்கிறது தான். அப்ப இந்த ஹிட்டுங்கிறத நீங்க வேற இடத்துல கூட சொல்லலாம். அதாவது என்ன சொல்லலாம்? இங்க நம்ம சப்ஜெக்ட் ரோல் கூட எடுத்துடலாம். ஐ ஹேடன்ட் ஹிட் ஹிம், அதாவது நான் அவனை தாக்கலையே அப்படிங்கறத சொல்லலாம். ஐ ஹேடன்ட் அதாவது கேட்பாங்க, நீ அவனை அடிச்சியா அப்படிங்கிற மாதிரி கூட கேட்பாங்க. அப்ப அந்த இடத்துல கூட என்ன சொல்லலாம், இந்த வேர்டை சொல்லலாம், ஐ ஹேடன்ட் ஹிட் ஹிம் அப்படிங்கிறது நீங்க டைரக்டா பேசும்போது அப்படி சொல்லலாம். ஐ ஹேடன்ட் ஹிட் ஹிம் அப்படிங்கிறது இந்த ஹிம்ங்கிறவன் நேரா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, வேற எங்கேயாவது கூட இருக்கலாம். அப்ப வேற எங்கேயாவது இருக்கும்போது ஐ ஹேடன்ட் ஹிட்னு சொல்லலாம். இல்ல இதே போல தே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல சொல்லலாம் தே ஹேடன்ட் அப்படிங்கிறத எடுத்துட்டு அந்த தே ஹேடன்ட்டுங்க ஹிட் எடுத்துக்கணும். அந்த ஹிட் தாக்கியதுங்கிறது என்னது, எந்த இடத்துல பிளேஸ் சொல்லலாம், இல்ல வேற யாராவது குரூப் ஆஃப் மெம்பர்ஸ் சொல்லலாம். அப்ப ஹிட்டுங்கும் போது ஒருத்தரை வந்து என்ன சொல்றது, டிஸ்டர்ப் பண்ற மாதிரி தாக்குறதுங்கிறது இல்லையா? ஸோ அப்படி டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கும்போது நம்ம எல்லா சப்ஜெக்டோடையும் உங்களுக்கு ஃபாலோ ஆகும். இதே மாதிரி ஹர்ட்டுங்கிறது சொல்லியிருக்கேன். ஹர்ட்டுங்கிறது வந்து வலிக்கிறது இல்லையா? ஸோ இப்போ ஹிட்டு ஹர்ட் ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நீங்க இந்த ஹிட்டு வச்சும் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்க, ஆஸ் வெல் நீங்க அந்த ஹர்ட் வச்சும் அதுக்கு ஆன்சர் மாதிரி கூட எழுதி பாருங்க. ரெண்டுத்துக்கும் உள்ள கம்பேரிசன் உங்களுக்கு நல்லாவே புரியும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல நெக்ஸ்ட் ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல நம்மளுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு யாராலையும் சொல்லவே முடியாதுங்க. ஒவ்வொரு விஷயமும் நமக்கு புதுசு புதுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு தினமும் இருந்துட்டே தான் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த புது தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஆக்சுவலாவே ஒரு ஃபிளைட் நீங்க ஏற போறீங்க அப்படின்னா பயங்கர செக்கிங் இருக்கும், கஸ்டம்ஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் இருப்பாங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போகும்போது என்னென்ன பிரச்சனை நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். பட் அதையும் தாண்டி ரொம்ப கட்ஸாவே சைனா பார்டர் ஒருத்தர் கிராஸ் பண்ணும்போது அவர் பார்க்கவே ரொம்ப அப்நார்மலா இருந்திருக்காரு. என்ன ரொம்ப வித்தியாசமா இருக்கானே நான் அவனை பிடிச்சி விசாரிச்ச கஸ்டம்ஸ் ஆஃபீஸருக்கு பயங்கரமான ஷாக். ஏன்னா அவரோட பாக்கெட் கிட்ட ஏதோ ஒன்று அசந்துக்கிட்டே இருந்திருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நூத்தி எட்டு பாம்பை பாக்கெட்குள்ள வச்சிருந்திருக்கிறாரு. இந்த மேட்டரை பார்த்ததும் பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. என்னடா இப்படி கூட கடத்த முடியும் அப்படின்னு. என்ன ரீசனுக்காக கடத்தினாங்கலாம் தெரியாது, ஆனா அது கடத்தல் தானே. ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு டிக்கெட்டோடைய விலை இருநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபா கிட்ட வருது. அதே ஹைமேக்ஸா போகும்போதெல்லாம் நானூத்தம்பது ரூபா ஐநூறு ரூபான்னு எகிரிக்கிட்டு போகும். ஆனா இந்த வேர்ல்டுலயே ரொம்ப காஸ்ட்லியான டிக்கெட் எது தெரியுமா? அது ஸ்பேஸ் டிக்கெட் தான். நீங்க ஸ்பேஸுக்கு போய் ஒரு மினிட் அந்த ஸ்பேஸ் அப்படியே ரசிச்சு பார்க்கணும்னா வெறும் ஒரு நிமிஷம் ரசிச்சு பார்க்கறதுக்கே முக்கால் கோடி ரூபாய், அதாவது எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல நீங்க செலவு பண்ணணும்னு சொல்றாங்க அந்த ஒரு டிக்கெட்டோடைய பிரைஸ். இதுக்கு யாரும் போகலன்னா நினைச்சுக்காதீங்க, நிறைய பேர் போய் ஸ்பேஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. பட் என்ன, ஒரு சில பேர் உயிர் பயத்தினால போகாமே இருக்காங்க, அவங்க கிட்ட பணம் இருந்தாலும். கஸ்டம் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு பேசஞ்சரை நம்மளே மிரளுவோம். ஆனா ஒரு ஹேர் ஹோஸ்டஸ் ஒரு கிலோ தங்கத்தை தெரியாம கடத்தி கொண்டு போகணுன்ற மாதிரி போய் மாட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆக்சுவலா சுரபி அப்படின்றவங்க கேரளாவை சேர்ந்தவங்க. இவங்க ஏர்போர்ட்டுக்கு தங்கத்தை கடத்தலாம் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டதே ரொம்ப தப்பு. அதுலயும் ஒரு கிலோ தங்கத்தை பின்னாடி வழியா ஏத்தி வச்சிருக்காங்க. இந்த மேட்டரை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா எல்லாருமே ஷாக் ஆகி இதை ரெக்டிஃபை பண்ணிட்டாங்க.
எப்படி ஒரு கிலோ தங்கத்தை அதுவும் அந்த இடத்துல கடத்த முடிஞ்சது? ஒரு கிலோ தங்கத்தை சாலிடா தெரியாத மாதிரி கடத்தணும் அப்படின்னா நாலு பேரா தேவை. இவங்க இப்போதான் புதுசா வேலைக்கு வந்திருப்பாங்க போல, இப்படி மாட்டிக்கிட்டாங்க. நிறைய பேர் இந்த க்ரூ படத்தை பார்த்து கெட்டு போயிருப்பாங்க போல. ஆக்சுவலா ஹிந்தியில க்ரூ அப்படின்ற ஒரு சூப்பர் படம் ரிலீஸ் ஆச்சு. அதுலயும் தங்கத்தை கடத்தணும்னு நினைப்பாங்க. பட் இப்படிலாம் கிடையாது, அவங்க கொஞ்சம் புத்திசாலித்தனமா கடத்துவாங்க. மார்கன் அப்படின்றவங்க டெக்ஸஸ் சேர்ந்தவங்க. பட் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா இவங்க என்னதான் ரொம்ப மெச்சூர்டா இருந்தாலும் இவங்களுடைய மூளை வளர்ச்சி அப்படின்றது ரொம்பவே கம்மி. ஒரு அஞ்சாறு வயசுக்கு என்ன வளர்ச்சி இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். இவங்க எந்த தீம் பார்க்கு போனாலும் அவங்கள யாருமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்களாம். இவங்க உள்ள குதிச்ச உடனே அவங்கெல்லாம் வெளியேறிடுவாங்களாம். இதனால அவங்க பயங்கரமா டிப்ரெஷன் போயிருக்காங்க. அவங்க அப்பா சூப்பர் அண்ட் மாசான ஒரு முடிவு எடுத்தார். என்னன்னா அவருடைய சொத்து மொத்தமா வித்து நானூறு கோடியை தேத்தி ஒரு வண்டர்லேண்ட், ஒரு தீம் பார்க்கே அவங்க பொண்ணுக்காக அமைச்சாங்க. அவங்க பொண்ணுக்கு மட்டும் கிடையாது, அவங்க மாதிரியே இருக்கக்கூடிய நிறைய பேருக்கும் இது சமர்ப்பணம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய தீம் பார்க் அமைச்சாங்க. இதனால நிறைய டிசேபிலிட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இந்த தீம் பார்க்ல என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது அவங்க பொண்ணுக்கான மாற்றம் மட்டும் கிடையாது, இந்த சமுதாயத்திலேயே ஒரு பெரிய மாற்றம்னு சொல்லலாம். ஃபிளைட்ல நம்ம பறந்துகிட்டு இருக்கும்போது சடனா இன்ஜின் ஃபெயில் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? எல்லாரும் நினைப்பீங்க சட்டுன்னு கீழே விழுந்துரும், கிராஷ் ஆயிரும், அவ்வளவுதான் அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் கிடையாது. இவ்வளவு பெரிய ஃபிளைட்டை தயாரிச்சவங்க அதுக்கு எதுவுமே பண்ணாமையா இருப்பாங்க. தேர்ட்டி மினிட்ஸ்க்கு இன்ஜின் ஃபெயில் ஆனதுக்கு அப்புறமாவும் ஃபிளையிங்ல தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்க்குள்ள அவங்க லேண்ட் பண்ணி ஆகணுன்ற கட்டாயத்தில் இருப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய பைலட்ஸ்லாம் பயங்கர ஷார்ப்பான ஆட்கள், அதனால சேஃபாக அவங்கள லேண்ட் பண்ணிடுவாங்க. Ninety nine point nine percent நீங்க தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அமெரிக்கால வேலை பார்க்குற ஒருத்தர் அவருக்கு லீவ் வேணும் அப்படின்றதுக்காக அந்த இடத்துல இருக்கக்கூடிய சப்மரீனை கொளுத்து விட்டுருக்காரு. சரி பரவாயில்ல, இதனால அவருக்கு லீவ் கிடைக்கும்னு பார்த்தா அதுதான் இல்லை. பதினேழு வருஷம் அவருக்கு ஜெயில் தண்டனையை கொடுத்துட்டாங்க. இதனால யூஎஸ்க்கு கோடி கணக்குல லாஸ். எப்பா நீ லீவ் கேட்டிருந்தா அவங்களே கொடுத்துருப்பாங்க, என்ன ஒரு நாள் ரெண்டு நாள் சம்பளம் போயிருக்கும், அவ்வளவுதான். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது விஷயங்களை வந்து பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் ஒன்றாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் ஒன்றில் என்ன அப்படின்னா, பூமியின் சுற்றுச்சூழல் எல்லை மீறிய தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அதாவது என்னங்க பூமியினுடைய சுற்றுச்சூழல் எல்லை மீறிய தினம் அப்படின்னா, பூமியின் வந்து மனிதன் இயற்கை வளங்களை பயன்படுத்தும் போது அந்த பூமியானது அதனுடைய மறுசுழற்சி செய்யக்கூடிய அந்த திறனை மீறக்கூடிய தினமாக இது அனுசரிக்கப்படுகிறதுங்க. ஏனென்று சொன்னால் இயற்கை வளங்களை வந்து பதினேழு மடங்கு வேகத்தில் வந்து மனிதர்கள் வந்து பயன்படுத்துகிறார்கள் என்பது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து சொல்லப்படுதுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை வளங்களை வந்து ஒரு வருடத்திற்கான இயற்கை வளங்களுடைய மனிதனுடைய பயன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா எட்டே மாதங்களில் அது பயன்படுத்தி முடித்து விட்டதாக சொல்லப்படுகிறதுங்க. அப்போதுதான் ஒவ்வொரு முறையும் பூமி வந்து தன்னுடைய அந்த மறு உற்பத்தி கூட செய்யக்கூடிய திறனை வந்து மீட்டெடுக்கக்கூடிய அந்த நிலைமையில இப்போ நாம் இருக்கோங்க. அதுக்காக தான் வந்து இந்த சுற்றுச்சூழலுடைய எல்லை மீறிய தினமாக வந்து அனுசரிக்கப்படுகிறது. இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு அனைவருக்கும் தேவை என்ற வகையில்தான் பூமியின் சுற்றுச்சூழல் எல்லை மீறிய தினமாக ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அனுசரிக்கப்படுகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஆகஸ்ட் ஒன்றில் என்ன அப்படின்னா உலக தாய்ப்பால் வாரங்க. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை வந்து உலக தாய்ப்பால் ஊட்டும் வாரமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அதாவது குழந்தை பிறந்த ஒரு மணி நேரத்திலிருந்து ஆறு மாதம் வரை கண்டிப்பாக தாய்ப்பால் கொடுக்க வேண்டும் என்று சுகாதாரத்துறை வந்து அறிவுறுத்துகிறதுங்க. அதை அனைவரும் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும், ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தை அதிகரிக்க தாய்ப்பால் தான் சிறந்த ஒரு உணவு என்பது அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற வகையில்தான் இந்த உலக தாய்ப்பால் ஊட்டும் வாரம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் கொண்டாடப்படுகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஆகஸ்ட் ஒன்றில் வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நடிகர் டெல்லி கணேஷ் அவர்களுடைய பிறந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்றாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. மிகச் சிறந்த ஒரு நகைச்சுவை நடிகராக மட்டுமல்லாமல் குணச்சித்திர நடிகராகவும் வில்லன் நடிகராகவும் விளங்கியவர் தான் நம்முடைய டெல்லி கணேஷ் அவர்கள். இவர் வந்து திரைப்படத்துறைக்கு வருவதற்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வரை விமானப்படையில் வந்து இவர் பணிபுரிந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவரை திரைப்படத்துறைக்கு அறிமுகப்படுத்தியது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள். இவருடைய முதல் படம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டின பிரவேசம் தான். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து இன்று வரை பார்த்தீங்கன்னா நானூறுக்கும் மேற்பட்ட படங்களில் வந்து அவர் நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் நகைச்சுவை கதாபாத்திரம் மட்டுமல்லாமல் அபூர்வ சகோதரர்கள் படத்தில் வில்லனாகவும் தன்னுடைய திறமையை வந்து அவர் காட்டியிருப்பார். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாயகன், அவ்வை சண்முகி, மைக்கேல் மதன காமராஜன் போன்ற பல வெற்றி படங்கள் வந்து அவரை இன்றளவும் பேச வைத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுவும் மைக்கேல் மதன காமராஜன்ல மிகச் சிறப்பான நடிப்பை வந்து டெல்லி கணேஷ் அவர்கள் வெளிப்படுத்தி இருப்பார். கமலஹாசன் அவர்களுடைய மிக நெருங்கிய நண்பர் நம்முடைய டெல்லி கணேஷ் அவர்கள். இப்படி புகழ்பெற்ற நடிகராக விளங்கி கொண்டிருக்கின்ற டெல்லி கணேஷ் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஆகஸ்ட் ஒன்றாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.